சீக்கிரத்தில் துளிர்த்து.
இப்ப பாருங்க, இந்த வெளிச்சம், சுக வாழ்வு இதெல்லாம் வந்து சினனிம்ஸ். இதெல்லாம் வந்து ஒன்றோடு ஒன்று இணைந்து ஒரே அர்த்தம் கொண்டது.
ம்.
இப்ப வெளிச்சம் உதிக்கும்னா என்ன உதிக்கும்?
ம்.
சுக வாழ்வு உதிக்கும்.
ம்.
வெளிச்சம் உதிக்கும்னா என்ன அர்த்தம்? செழிப்பின் வாழ்வு உதிக்கும்.
ஆமென்.
வெளிச்சம் உதிக்கும், செம்மையானவர்களுக்கு வெளிச்சம் உதிக்கும் அப்படின்னு எழுதப்பட்டிருக்குன்னா என்ன அர்த்தம்னா, உங்களுடைய நன்மையான வாழ்க்கை உதிக்கும்.
உதிக்கும்னா செழிப்பு உதிக்கும். உதிக்கும்.
இன்றைக்கு அப்படியே இருட்டு போல இருக்கலாம், இன்றைக்கு கடன் போல இருக்கலாம், இன்றைக்கு வந்து எனக்கு என் பிள்ளைகளுக்கும் என் மனைவிக்கோ எனக்கு ஒரு நல்ல ஒரு இடம் இல்லை இல்லையே, என் கடன் பிடியில் இருக்கனே, இது அது நிறைய காரியம் இருக்கும்.
ம்.
இருள் எப்படி இருக்கு? ஒரு இரவு எப்படி இருக்கு?
ம்.
ஆனால் விடியற் கால வெளுப்பை போல.
ஆமென்.
பார்த்துருக்கீங்களா? <laughs> இதெல்லாம் நாளைக்கு திரும்பி அதிகாலை எழுந்திரிச்சு பாருங்க, அப்படியே இருட்டா இருக்கும். ஆனா திடீர்னு அப்படியே ஒரு வெளிச்சம் வரும், ரொம்ப அழகா இருக்கும் அந்த சன்ரைஸை பார்க்கறதுக்கு. சூரியன் வருவ சூரியனை கூட நீங்க நேரா பார்த்துருக்க மாட்டீங்க. ஃபர்ஸ்ட் இந்த வானம்.